ரோகிணி நினைக்கிற விஷயங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி அப்படி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மீனா முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும், அடுத்த பிரச்சனையை உருவாக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. அந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கணும். அதுலேயும் முத்து மீனா இவங்களை வச்சு பிரச்சனை நடந்தால் அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அந்த வகையில் இதுக்கப்புறம் புதுசாக ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சிட்டி கூட சேர்ந்து நம்ம ரோகிணி முடிவு பண்ணியிருக்காங்க. அதுதாங்க இதுக்கப்புறம் வர எபிசோடு. சரி, இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம மீனாவை காட்டுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, ஏன் மீனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி வெளியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. மீனாவுக்கு தலையில் அடிபட்டிருக்கு. அப்போ டாக்டரை பார்த்து கேட்குறாரு, என்ன மேடம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மீனாவுக்கு வந்து எந்த பெருசாக பாதிப்பும் கிடையாது, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, பட் தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்றதுனால ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு 3 மணி நேரம் மட்டும் ரெஸ்ட் எடுங்க, ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்கள உட்கார வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கட் பண்ணால் சத்யாவோட அம்மாவை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க அப்பா கிட்ட, அதாவது அவங்களோட கணவர்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, அவ ரொம்பவே பாவம், நமக்காக மட்டும் கிடையாது அந்த குடும்பத்துக்கு சேர்த்து அவளோட பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட பெருமையை அவர்கிட்ட சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்நேரம் சத்யா வர, இந்த அம்மா சத்யாவை பார்த்தோன்னே, ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சத்யா மேலே கொலை வெறியில இருந்தாங்க. சத்யா இப்படி வரவும் அவங்களுக்கு செம்ம கோவம் வந்துடுது. போட்டு நல்லா அப்பு அப்புன்னு அப்புறாங்க, டே உன்னால தான்டா, நீ தாண்டா எல்லா பிரச்சனையும் காரணம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. சத்யாவுக்கு வந்து எதுவுமே புரியல. திடீர்னு ஒருத்தன் வந்து அடிக்கும்போது பாவம் அவர் என்ன பண்ணுவார், ஏமா எதுக்குமா அடிக்கிற அப்படின்னு சொல்லி அவரும் கேட்குறாரு. கேட்க கேட்க அடி கூடிக்கிட்டே போகுது, அடி குறையிற மாதிரிலாம் தெரியல, அடி சும்மா வெளுத்து விட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சத்யா, ஏமா எதுக்குமா அடிக்கிறீங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டு அடிங்க, என்ன அடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, தயவு செஞ்சு சொல்லிட்டு அடிங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, டே அக்காவுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. சிட்டியை பார்க்கறதுக்காக போனா, எதற்காக அப்படின்னா, நீ வந்து சிகரெட் அடிக்கிற பழக்கம்லாம் உனக்கு புது புது பழக்கம்லாம் வந்துருது, இதை யாரால வந்தது எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அவளுக்கு நல்லா தெரியும், இந்த எல்லா பிரச்சனையும் காரணம் சிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை பார்க்கறதுக்காக அவ போயிருக்கா. அங்கே என்னன்னா அவள் அக்காவை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருக்கான், தலையில் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்ல இப்போ சத்யாவுக்கு ரொம்பவே கோவமாயிருது. சிட்டி வந்து என்னோட ஃப்ரெண்டு, அவன் இப்படி பண்ணியிருப்பானா அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்கு இருந்தாலும் தன்னோட அக்காவை இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற ஒரு கோபம் மறுபுறம் இருக்குது. அதனால எங்கள் அம்மாட்ட அடி வாங்கிட்டு நேராக சிட்டியை போய் பார்க்குறான். சிட்டி போய் பார்த்து, எதுக்கு சிட்டி இப்படி பண்ண, நீ எப்படி எங்கள் அக்காவை நீ அடிக்க போச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை சத்யா உங்கள் அக்கா தான், உங்கள் அக்கா உங்கள் மாமாவை சேர்ந்து தான் என்னை வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, பொய் சொல்லாத சிட்டி, எனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும், எங்கள் அக்கா வந்து உன்னை பார்த்துருக்கா, நீ எங்கள் அக்காவை தள்ளி விட்டுருக்க, அதனால மாமா உன்னை அடிச்சிருக்காரு, எனக்கு எல்லாமே தெரியும், நீ எதற்காக நீ பொய் சொல்கிற, நீ பண்ணுறது தப்பு சிட்டி, நான் உனக்காக உன் பின்னாடி நாய் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீ எப்படி எங்கள் அக்கா மேலே கை வைக்க போச்சு, எங்கள் அக்கா கிட்ட வந்து ஒழுங்கு மரியாதையாக மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சத்யா சிட்டிகிட்ட கேட்க, சிட்டி என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை சத்யா அதெல்லாம் முடியாது, உங்கள் அக்கா ஒய்யாமல் என்னை பற்றி பேசிக்கிட்டே இருப்பா, நான் சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கணுமா, அப்புறம் என்னோட மரியாதை என்ன ஆகுறது, உங்கள் அக்கா என்னெல்லாம் பேசினா தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, சிட்டி அவள் என்ன வேணால் பேசியிருக்கலாம், ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் என்னோட அக்கா, அவள் என்ன பேசினாலும் அதற்கு நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ எதற்காக மேலே கை வச்ச அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சிட்டி வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை சத்யா, உங்கள் அக்கா இன்னைக்கு ரொம்ப ஓவராக பேசிட்டாங்க, நான் என்னைக்காவது உங்கள் அக்காவை இப்படி பேசியிருக்கேனா இல்லை அடிச்சிருக்கேனா, ஆனால் உங்கள் அக்கா இவ்வளோ தூரத்துக்கு என்னை கோவப்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் தரப்பு நியாயத்தை சொல்கிறான். ஆனால் சத்யா எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. இல்லை சிட்டி, நீ பண்ணது ரொம்ப தப்பு, ஒழுங்கு மரியாதை எங்கள் அக்கா கிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரி சொல்ல சிட்டி இருந்துக்கிட்டு தெளிவாக சொல்லிட்டா, இல்லை சத்யா, உங்கள் அக்கா பண்ணது ரொம்ப தப்பு, நான் உங்கள் அக்கா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்ல, ஸோ ரெண்டு பேருக்கும் இடையில சில வாக்குவாதங்கள் நடக்குது. அப்போ சத்யா என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ இப்போ வந்து எங்கள் அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னா இதுக்கப்புறம் நான் உன் கூட இருக்க மாட்டேன், இவ்வளோ நாள் உனக்காக நான் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உனக்கு நல்லா தெரியும், நீ பண்ணுறது தப்புன்னு தெரிஞ்சும் நான் உன் கூட இருந்திருக்கேன் அப்படின்னா காரணம் யாருன்னா நீ மட்டும்தான். அப்போது எங்கள் அக்காவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது அதற்கு நீ தான் காரணங்கும் போது நீ வந்து இப்போ நீ மன்னிப்பு கேட்டுட்ட அப்படின்னா இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது, இல்லை அப்படின்னா இதுக்கப்புறம் நீ இருக்கிற திசையில கூட நான் வரமாட்டேன், வா சிட்டி அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு பார்க்குறாரு. சிட்டி இருந்துக்கிட்டு, இல்லை சத்யா, இந்த விஷயத்தில் உங்கள் அக்கா பண்ணது ரொம்ப தப்பு, நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே சத்யா இருந்துக்கிட்டு, சரி சிட்டி, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உன் வழியில் நான் வரமாட்டேன், என் வழியில் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா ரொம்பவே கோவமாக கிளம்புறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா, சீதா, அவங்க அம்மா இவங்க எல்லாரும் சேர்ந்து மீனாவை பார்க்கறதுக்காக அங்கே ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. மீனாவுக்கு வந்து சாப்பாடு வாங்க முத்து போனப்போ மீனா வந்து உட்காந்துருக்குறாங்க, தலையில் அடிபட்டு இருக்குது. இதை பார்த்து அவங்க அம்மா ரொம்பவே பதறிட்டாங்க. என்னம்மா என்னாச்சு, எப்படி வந்து இப்படி அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி போய் விசாரிக்கிறாங்க. அப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சத்யாவும் இருக்கார். சத்யா வந்து எதுவுமே பேசலை, ரொம்பவே அமைதியாக இருக்கா. ஏன்னா இந்த எல்லா பிரச்சனைக்கு தான் தான் காரணம் அப்படின்றது சத்யாவுக்கு நல்லாவே தெரியுது. அதனால சத்யா எதுவுமே பேசலை. அவங்க அம்மா ரொம்ப பதறாங்க. டேய், உன்னை ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன், அவன் கூட சேராதரா சேராதரா சேராதரான்னு சொன்னேன், இன்னைக்கு அக்கா இப்படி இருக்கிறா அப்படின்னா அதற்கு முழு காரணம் நீதாண்டா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஆனால் சத்யா வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. சத்யா ரொம்ப அமைதியாக பொறுமையாக இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியுது எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மா அந்த இடத்துலயே போட்டு அடிக்கிறாங்க. அங்கே வீட்டில் வச்சு அடிச்சாங்க, ஹாஸ்பிட்டலில் போயும் அடிக்கிறாங்க, நீ தாண்டா இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இவங்களோட விட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதா பங்குக்கு சீதா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு அவங்களும் அடிக்கிறாங்க. சத்யாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னங்கடா ஆளாளுக்கு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சத்யா ரொம்ப பொறுமையாக தான் இருக்காரு. ஏன்னா அவர் மேலே தப்பு இருக்குது அப்படின்றது அவருக்கு புரியுது. ஸோ இதுக்கப்புறம் இந்த தப்பு நம்மளால் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்யா உணர ஆரம்பிக்கிறான். அப்போ மீனாட்ட போய் பேசுகிறான், அக்கா என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, ரொம்ப அடிபட்டுருச்சாக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்குறான். அப்போ மீனா இருந்துக்கிட்டு, இல்லைடா ரொம்பலாம் அடிப்படலை அக்கா, இனிமேல் நான் அந்த சிட்டி கூட போக மாட்டேங்க்கா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான்க்கா அப்படின்ற மாதிரி அவனோட தப்பை எல்லாத்தையும் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இங்கே தான் அவனுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தான், அப்போ வரைக்கும் அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்னைக்கு அவனோட தப்பை ரியலைஸ் பண்ணி திருந்துறானோ அன்னைக்கு தான் பிரச்சனை ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் யதார்த்தமும் கூட. இப்போ அவன் திருந்திட்டான், அவனுக்கு வந்து வேற ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இதுக்கப்புறம் சிட்டி கூட சுற்றிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து சும்மா விட மாட்டாங்க.
வீட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வீட்டுக்கு சத்யாவால் இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சால் நிச்சயமாக சத்யாவே திருந்திடுறது தான் அவனுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா இப்படி தான் வீட்டில் எல்லார்ட்டையும் அடி வாங்கணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இங்கே நடக்கிற விஷயங்கள், இவங்க பேசுகிற விஷயங்கள், இது எல்லாத்தையும் முத்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. சரி பேசி முடிக்கட்டுமே அதுக்கப்புறம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா மனசார சொல்கிறான் அப்படின்றது அவருக்கு புரியுது. ஸோ அதனால அவங்க முன்னாடி போய் நின்று பார்க்குறாரு. சரி இதுக்கப்புறம் திருந்தினா சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி அவரும் நினைக்கிறாரு. ஏன் அப்படின்னா சத்யா வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் முத்துவோட ஆசை. அதனால தான் இப்போ வரைக்கும் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கூட யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்கார் அப்படின்னா அதற்கான காரணம் மட்டும் அதுதான். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவாவது சத்யா திருந்தினார்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் உண்மையாக திருந்தினார்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக 4 பேர்கிட்ட மிதி வாங்கி அடி வாங்கி கடைசியில் அவனாக பிரச்சனை வந்து அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்யாவோட அம்மா, போன வருஷம் நீ அவன் கூட சேர்ந்து என்னைக்கு அவன் கூட சேர்ந்தியோ அன்னைக்கு வந்து அப்பா செத்து போயிட்டாரு, அதுக்கப்புறம் நான் தான் அந்த லிஸ்ட்டில் அடுத்து நான் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க அம்மா பேசுகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கொண்டு போய் நம்ம சத்யா விட்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். இந்த எல்லா பிரச்சனைக்கும் யார் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யா மட்டும்தான் காரணம். அதனால சத்யா அந்த இடத்துல எதுவுமே பேசலை. சரி அதுக்கப்புறம் என்ன, மீனாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு நம்ம முத்து. அப்புறம் ஜூஸ் வாங்கி கொடுத்து குடிக்க சொல்கிறாரு. அத்தை நீங்களும் ஜூஸ் குடிங்க, மீனாவுக்கு இப்படி ஆச்சுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக டென்ஷன் ஆயிருப்பீங்க, நீங்களும் இந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஜூஸை குடிக்கிறாரு. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா ஜூஸை குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ மீனாவை வீட்டுக்கு கூட்டு வர்றாரு. அண்ணாமலை பார்க்குறாரு, என்னடா தலையில் கட்டு போட்டிருக்கு, என்னடா ஆச்சு மீனாவுக்கு அப்படின்ற மாதிரி அவர் அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா அவருக்கு தெரியாது இல்லையா என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவர் போய் கேட்குறாரு, என்னப்பா என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மீனா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சிட்டி அப்படின்னு சொல்லி வரும்போது இல்லைப்பா வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லி முத்து சமாளிக்கிறாரு. ஏன் அப்படின்னா மறுபடியும் போய் நீ எதற்கு தேவையில்லாமல் வம்பிழுத்த, உனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதுவும் விஜயா சொல்லவே வேணாம், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்க அப்படின்றது முத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால முத்து என்ன பண்றாரு அப்படின்னா, இப்படிதான் அடிபட்டது அப்படின்னு சொல்லாம அந்த விஷயத்த மறைச்சிட்டு வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லி முத்து சமாளிக்கிறாரு. ஆனாலும் அந்த விஷயத்தை ரொம்ப நாள் வந்து தக்க வைக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக இந்த விஷயம் ஒரு நாள் வெளியே வரதான் செய்யும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த உண்மை எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது, அப்போ வரைக்கும் சமாளிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது விஜயா வர்றாங்க. விஜயா வந்து பார்த்து, என்ன மீனா அடிபட்டுருச்சு தலையில், எப்படி அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, சரி சாப்பாடு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவங்க பிரச்சனை, சாப்பாடு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நிற்கவும் முத்துவுக்கு பாருங்கப்பா இவங்களுக்கு இதுதான் இப்போ பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. விஜயா உனக்கு என்னதான் விஜயா பிரச்சனை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்க, அவங்களுக்குள்ள பெரிய கான்வர்சேஷன் இல்லைனாலும் சின்ன சின்ன கான்வர்சேஷன் ரொம்பவே ஃபன்னாக தான் போகுது. ஆனால் சொல்கிற மாதிரி பெருசாக எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. விஜயா கடைசியாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என்னங்க இவளுக்கு அடிபட்டுருச்சு அப்போ நான் தான் சமைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல இந்த முறை நானே சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருந்தன்மையாக விட்டு கொடுக்குற மாதிரி நானே சமைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போய் சமைக்கிறாங்க. அது போக என்னது மீனாக்கு இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா அவங்க அம்மா தான் இப்படி கேட்குறாங்களா அப்படின்ற ஷாக்குகள் எல்லாருமே இருக்காங்க.
விஜயா இப்படியா கேட்குற ஆளே கிடையாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சதுனால அவங்களே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. விஜயாவா இப்படியெல்லாம் பேசுறது கேட்குறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சி. அந்த ஷாக்ல இருந்தே அவங்க வெளியே வரல அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க பண்ண விஷயங்கள்லாம் ரொம்பவே அவங்களுக்கு ஃபன்னாக இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியோட பிரச்சனை. அங்கே அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரச்சனையில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாலும் வர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. சரி, இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா கண்டிப்பாக சிட்டியை போய் பார்த்து நடந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அவனால் நமக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி நம்புகிறாங்க. அதனால போய் சிட்டியை பார்க்குறாங்க. சிட்டியை போய் பார்த்து சொல்கிறாங்க, ஏற்கனவே நம்ம ஒருத்தன் என்ன மிரட்டினா உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமாம் அவனை தான் அடித்து நம்ம போலீஸ்க்கு அனுப்பியாச்சுல அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, இப்போ அவனால் எனக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை, அவன் மறுபடியும் வந்து என்னை தொந்தரவு பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவன் திரும்ப திரும்ப வந்து உங்ககிட்ட தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, உங்ககிட்ட ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தை வச்சு அவன் மிரட்டுறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அந்த விஷயம்லாம் உனக்கு எதுக்கு, எனக்கு உதவி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி கேட்க, நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சிட்டி ஒரு தடவை யோசிச்சு பார்க்குறான். முத்துவால் வந்த பிரச்சனை, சத்யாவால் வந்த பிரச்சனை, இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, அதனால அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவனோட மைண்டில் செட் பண்ணிட்டான். இவங்களை வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னா அது நமக்கு தான் பிரச்சனை அப்படின்றத உணர்ந்த சிட்டி, சரி ஓகே நீங்கள் மேலே சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏன்னா அவன் முடிவு பண்ணிட்டான், ரோஹிணியை வச்சு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தவனையுமே முடிவு பண்ணிட்டான். அதனால பார்த்தீங்கன்னா அப்போ சிட்டி என்ன சொல்கிறா அப்படின்னா, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதுக்கப்புறம் அவன் உங்கள் பக்கமே வராமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் பதிலுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சிட்டி கேட்க, நான் என்ன உங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் சொல்கிற விஷயத்த மட்டும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல ஆரம்பிக்கிறான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது சில மாதங்களுக்கு முன்னாடி உங்கள் அத்தையோட ஹேண்ட்பேக்கு காணாமல் போச்சா, திருடங்க ரெண்டு பேர் வந்து திருடுனாங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோஹிணி இருந்துக்கிட்டு ஆமாம் ஞாபகம் இருக்குது, ரொம்ப நாளாச்சு அப்படின்றதுனால அவங்க யோசிச்சு சொல்கிறாங்க, ஆமாம் ஞாபகம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அந்த விஷயத்த பண்ணது வேற யாரும் கிடையாது, அதை பண்ணுனது சத்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களுக்கே அதிர்ச்சி ஆகுது. இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. அதற்கு இருக்கிற ஒரே ஆதாரம் முத்து மொபைலில் ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் என்கிட்ட கொடுக்கணும், அல்லது அந்த வீடியோ நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக இனிமே அந்த தினேஷ் அப்படின்றவன் உங்கள் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். அதற்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நான் பண்ணுறேன், எனக்காக நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு எதற்காக நீங்கள் இந்த விஷயத்த சொல்கிறீங்க, இந்த விஷயத்த செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதற்கு சிட்டியோட பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு தேவை இருக்குது, அதனால சொல்கிறேன், நீங்கள் எனக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சிட்டி சொல்ல ரோஹிணி யோசிச்சு பார்க்குறாங்க. எப்படி பார்த்தாலும் தினேஷ் நம்ம பக்கம் வராமல் இருக்கணும், அதற்காக இவன் வந்து பெருசாக எதுவுமே எதிர்பார்க்கல, காசே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான், பதிலுக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கான். ஸோ அதனால இந்த விஷயத்தை நம்ம எப்படினாலும் செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம ரோஹிணி வந்துட்டாங்க.
ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப பெரிய அடியாக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் மாட்டிக்கிடுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க மேலே இருக்கிற நம்பிக்கை, வீட்டில் இவங்க பேரில் இருக்கிற மதிப்பு எதுவுமே இதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்காது. அதனால ரோகிணி பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணியாகணும். எப்படியாவது முத்துவோட மொபைல்லேருந்து அந்த வீடியோவை இவங்க ஏற்றிக்கிறணும், அல்லது அப்படின்னா பப்ளிஷ் பண்ணிடணும். வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிடணும், இங்கே பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கான், என்னென்ன சேட்டெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்கள் சத்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடணும். அப்படி மட்டும் இவங்க செஞ்சுட்டாங்களோ அவ்வளோதாங்க, இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முத்து எதிர்பார்க்காத பல பிரச்சனைகள் இந்த ஒரு விஷயத்தால் வரும். அதை எப்படி முத்து சமாளிக்க போகிறார் அப்படின்னு தெரியலை. ஆனால் கண்டிப்பாக சமாளிச்சு தான் ஆகணும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.